1 கப்பு கடலைப்பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூட 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, 2 துண்டு இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு, 2 பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி விடாமல் ஃபைனாக அரைச்சிக்கோங்க. பல்ஸ் மோடில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இடையிடையே ஓப்பன் பண்ணி நம்ம வந்து கையில் தள்ளி விட்டு அரைக்கலாம். ஆனால் தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினோன்னா நம்ம அந்த மாவோட கன்சிஸ்டன்சி, அந்த டெக்ஸ்சர் வந்து ரொம்ப லூஸாக இலகுவாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி டைட்டாக இருக்கணும். இப்போ இது கூட நான் வாழைப்பூ ஆஞ்சி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ஃபைனாக கட் பண்ணி இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த கலவை கூட தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது நான் இங்கே சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா முதல்ல, அதுலேருந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த கலவையோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வடையாக தட்டி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சுவையான வாழைப்பூ வடை ரெடி. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.